இந்த நாளினுடைய கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் அதனுடைய பதினொன்றாவது வசனம். சுத்த இருதயத்தை விரும்புகிறவனுடைய உதடுகள் இனிமையானவைகள், ராஜா அவனுக்கு சிநேகிதனாவான். சுத்த இருதயத்தை விரும்புகிறவனுடைய உதடுகள். யாரெல்லாம் சுத்த இருதயத்தை விரும்புகிறார்களோ அவர்களுடைய உதடுகள் இனிமையானவைகளாய் இருக்கும். ஒரு மனிதனுடைய வார்த்தை, ஒரு சுத்த இருதயம் உள்ள மனிதனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை இனிமையான வார்த்தைகளாக இருக்கும். இந்த உலகத்தில் உயர்ந்த பதவியாகிய ராஜாவாக இருக்கிறவர்கள் கூட அப்படிப்பட்ட இருதய சுத்த இருதயம் உள்ளவர்களுடைய வார்த்தைகளின் மேலும் சுத்த இருதயம் உள்ளவர்கள் மேலும் அவர்கள் விரும்பப்படத்தக்கவர்களாய் சிநேகிதர்களாய் மாறுவார்கள். எனவே நாமும் இந்த உலகத்தில் சுத்த இருதயத்தோடு ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.